மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இறங்கி அப்படி ஏறி அப்படி வெளியே போயிடும். Hello guys, welcome back to vintagevillan. நாங்கள் விக்னேஷ்.
நான் உங்க சுரேஷ்.
ஸோ இப்போ வந்து இன்னைக்கு வந்து டே 2 எப்படிரா?
டே 2.
ஸோ அதில் ஆனால் பிளான்லாம் பண்ணல.
அது எப்படித்தான்
ஸோ சீக்வன்ஸாக வருது. ஸோ அதுதான் பின்னாடி பார்த்தீங்களா பெரிய தேர் நிற்குது, இங்கே வந்து சின்ன தேர் நிற்குது. ஸோ இப்போ எங்கே இருக்கிறோம்னா வந்து நம்ம ஈஸ்வரன் கோயிலில் தான் இருக்கிறோம்.
மக்களே, இந்த டைம் வந்து இந்த இடத்துல நிற்கவே முடியாது. போன வருஷம்லாம் அந்த அளவுக்கு.
போன வருஷம் இல்லை, வருஷம் வருஷம் எத்தனை வருஷம் எடுத்தாலும் பயங்கரமாக இருக்கும்.
ஆமாம், ஜமாப் வந்து நேரத்துக்கு கொள்ளு கொள்ளு கொண்டுட்டு இருப்பாங்க.
இந்த டைம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ரோடு மாற்றி விட்டுருக்குறாங்க. ஸோ இந்த ரோட்டில் வண்டிங்க வருது. ஸோ மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா இது வர மாதிரி மக்கள் எல்லாம் போகிற மாதிரி. இப்போ யார் போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று குண்டம் இறங்குனாங்க, இது மஞ்சள் நீர் இறங்குனாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்கெல்லாம் வந்து நம்ம கொண்டத்த கோயிலுக்கு போயிட்டு
அவங்க வந்து பூவோடு எடுத்துட்டு போவாங்க,
அதை எடுத்துகிட்டு போயிட்டு நாளைக்கு வந்து கொண்டை இறங்குவாங்க.
கொண்டா இறங்குவாங்க.
ஸோ அதுக்காக தான். சரி, நேற்று வந்து நாங்கள் மஞ்சள் நீர் கிணத்தை காட்டவே இல்லை, தூரத்துலேருந்து தான் காட்டணும். அது தெரிஞ்சிருக்குமானே தெரியாது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மக்களே மஞ்சள் நீர் கிணறு. ஆப்போசிட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயில். இது வந்து அரச மரத்து பிள்ளையார். அப்படி வந்து இறங்கி தானே அப்படியே வருவாங்க.
இதுலேருந்து அப்படி ஏறிடுவாங்க.
மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இறங்கி அப்படி ஏறி அப்படி வெளியே போயிடுவாங்க. ஸோ இப்படி தான் வருஷம் வருஷம் இருக்கும். நேற்று வந்து மஞ்சள் நீர் ஆடாதவங்க வந்து இன்றைக்கி வந்து இறங்கிட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு போயிடுவாங்க. ஸோ அப்படி தான் நம்ம ஈஸ்வரன் கோயில் வந்து அங்கே உள்ளே இருக்குது சிவன். ஸோ அது ஈஸ்வரன் கோயில் தேரப்போ ஜம்முன்னு இருக்கும். இப்பயுமே வந்து காம்பினேஷன் தான் ரெண்டு கோயிலுமே. சரி வாங்க நம்ம போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே போயிட்டுருக்கோம்னா வந்து நம்ம கொண்டத்த கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். நேற்று வந்து தூரியில் ஆடினோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு
நேற்று வந்து தூரி ஆடி என்ஜாய் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ஃபுல்லாமே
கடை, ஸ்நாக்ஸு, ஸோ அந்த மாதிரி. ஓகே மக்களே, நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். நேற்று வெளியே வந்த டோரில் திருப்பி உள்ளே போக போகிறோம். லைட்டெல்லாம் போட்டாங்க பார்த்தீங்களா, கலர் கலர் லைட்டு. நேற்று கேட்டோம் அந்த அண்ணாட்ட, ஏன்னா என்னடா லைட்டெல்லாம் எரியல போடலையா அப்படின்னு. அது ஏதோ பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இன்னைக்கு ஏதோ போட்டாங்க எல்லாத்தையும். ஃபர்ஸ்ட் வந்து ஜெயிண்ட் வீல், பெரிய ஜெயிண்ட் வீல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் சைடில் ஒன்று ஆடுறது அங்குன்னு இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டாவது அது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, இதில் வந்து அதெல்லாம் உண்மையாக தான்.
வாமிட் ஆகி போச்சு.
12 சீட்டு அவ்வளோதான். இந்த டைம் வந்து 12 பேர் இதில் வர போகிறோம். இப்போ வந்து நம்ம ஃபேமிலி வந்து மேலே ஏற ஆரம்பிச்சாச்சு ஜெயிண்ட் வீல்ல. ஸோ முன்னாடி நிற்கிட்டு இருக்காங்க. நாங்கள் 3 பேர் ஒரு கேபினுக்கு வந்து 3 பேர் தானம்மா. நாங்கள் 3 பேர் வந்து ஏறி பண்ணிட்டோம். எங்கள் சித்தி அம்மா எல்லாம் வந்து இன்னொரு கேபின். தம்பி தங்கைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கு மேல் கேபின்ல போய் உட்கார வச்சுட்டாங்க. கோயில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக கடை, இதெல்லாம் ஃபுல்லாக கடை. இங்கே ஒரு ரோ இருக்கா, இந்த ரோ, அப்புறம் அங்கே ஒரு ரோ இருக்கு பாருங்க, அதுவும் வந்து கடை. அது வந்து பிரேக் டான்ஸு, அது ஆக்டோபஸ்ஸு, அது சைடில் சுற்றுற ஜெயிண்ட் வீலு. இப்போ நம்ம ஏறிக்கிறது பெரிய ஜெயிண்ட் வீல். ரெண்டுமே பேசலாம். அங்கே இருக்கிறதும் பெரிய ஜெயிண்ட் வீல் தான், இதுவும் பெரிய ஜெயிண்ட் வீல் தான். நான் அது சின்னதாக நினச்சேன், அதுவும் இதுக்கு ஈக்குவலாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் தான் பெருசு இன்னும் இப்போ இருக்கிறது.
குண்டா இறங்குவான்னு சொன்னான் பார்த்தீங்களா, இங்கிருந்து காட்டுறேன் பாருங்க. அங்கேருந்து அது தெரியாது, இங்க இருக்கு பாருங்க. அங்கேருந்து அப்படியே போயிட்டு அங்க இருக்கும். அங்க இருக்க பாருங்க ஒரு ஷெட்டு. அந்த ஷெட்டெல்லாம் வீர மக்கள், அதாவது குண்டா இறங்குவாங்க இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மத்தியான நேரத்துலேயே வந்துடுவாங்க. நேற்று நைட்டே வந்து குண்டா இறங்கிட்டு சரி மஞ்சள் நீர் ஆடிட்டு இங்கே வந்துடுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கும் இல்லையா, ஸோ அதனால ஷெட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஓகே, நம்ம தாங்க டாப்பு. அதில் வேலை ஸ்லோவாக வருது, எல்லாத்தையும் பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா மக்களே, மரண குண்டு வரவில்லை. வந்து இன்னும் டம்முன்னு வந்துருக்கோம். அப்படியே போய் ஒரு பாட்டு வந்து ஸோ அவ்வளோ நம்ம இறங்கியாச்சு. அதுலேருந்து ஜெயிண்டிலேருந்து இறங்கியாச்சுங்க.
மூணு பொரியா? பொரியா மூணாவா? கடலை வேணுமா?
ஆல்ரெடி கல்லா வாங்கியாச்சு, அங்கே வச்சு சாப்பிட்டுருக்குறாங்க. நம்ம வந்து பொரி வாங்கியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா செக்க ஸ்லோ இது வாகனே பரவாயில்லையா. இந்த டைம் வந்து ஸ்பீடாக போயிருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் ஸ்பீடே இல்லை, ஸ்பீடு கம்மி. ஸோ ஒன்றை போட்டு கொடுத்தாச்சு.
இந்தாங்க.
டிராகனா இந்த வந்து நமக்கு ஒன்று கிடச்சிருச்சு.
பெரியமா டிராகன் போலான்னா நீங்க வாங்க பெரியமா.
கடலை வேணுமா?
நெக்ஸ்ட் வந்து பிளான்ல ஒரு சின்ன மாறுதல் ஆகி போச்சு. இப்போ எதுக்கு பாருங்க, இப்போ மறுபடியும் இதுக்கு போறாங்களா? மேலே போயிட்டு மேலே போயிட்டு ஒன்று வருது. அப்படி மேலே சுற்றிட்டே போயிட்டு கொன கொனையா போயிட்டு வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து போகலாம் அப்படின்னு தான் பிளான். அதான் மேலே போயிட்டு வருது முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ இதான் பிளான். வந்து டிக்கெட் கவுண்டருக்கு போயிட்டு சித்தப்பா வந்து டிக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு உள்ள. இப்போதாங்க சுத்த ஆரம்பிச்சிருக்குது. அது அங்கே உட்காந்துருக்குறாங்க மேலே இந்த லைன்ல. எங்களை எல்லாம் அம்போன்னு விட்டு போட்டு அவங்க மட்டும் மேலே ஏறி போயிட்டாங்க. நாங்களே கீழே நின்று வேடிக்கை பார்த்துருக்குறோம் அவங்கள. அவங்க மேலே ஒய்யாரமா மேலே போயிட்டாங்க அவங்க மட்டும்.
மக்களே பின்னாடி பார்த்தீங்களா ஹெலிகாப்டர் போயிட்டு இருக்கு. கலர்ஃபுல்லா வச்சு அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க.
ஏரோப்ளேன் பறக்குறாங்க பாரு.
சரி வாங்க, அவங்க இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதை போய் பார்ப்போம் எப்படி இருந்துச்சு அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு.
வீடியோ கால் ஃபீட்பேக் எல்லாம் கேட்டாச்சு, நல்லா தான் இருந்துச்சாமா. அது எப்படி இருந்துச்சு? நல்லா தான் இருந்துச்சு, செமையாக தான் இருந்துச்சாமா. ஆனால் ஜெயிண்ட் வீல் தான் தண்டம், தண்டத்துலையும் தண்டம், ஒன்றா நம்பர் தண்டம் ஜெயிண்ட் வீல் நல்லாவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ போய் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடை அப்படியே தேடிட்டு இருக்கோம். ஸோ அந்த கடையில் தான் கொஞ்சம் இடம் இருக்குது உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. இல்லைங்க, இது ஒரே ஒரு ரோ தான் இருக்குது, ஃபுல்லாக காலி எல்லாம். ஃபேமிலி இங்கே செட்டில் ஆயாச்சு. இன்னும் அந்த பக்கம் தான் ஃப்ரண்ட் வருங்க. இன்னும் அங்கே போய் பேசி திருப்பி இந்த பக்கம் வரும். கடையில் தான் வந்து நம்ம என்ன வேலவன் கடையில் தான் வந்து சில்லி பானிபூரி அதெல்லாம் சொல்லியிருக்கோம்.
சாப்பிட வந்திருக்கிறோம்.
அப்புறம் பேல்பூரி அதெல்லாம் சொல்லியிருக்கோம். இங்கே தான் போட்டுருக்காங்க, நமக்கு எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பொடி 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 பார்த்தீங்கன்னா நான் சில்லி சொல்லிட்டேன், இவன் வந்து பேல்பூரி.
எடிட் பண்ணுவியா நைட்டு?
நோம்பையில முடிஞ்சதுக்கப்புறம் டைம் இருக்காது. ஃபுல்லாக தேர் கடை எல்லாம்.
இரு இரு.
உப்பு ஜாடி ஆட்டது, மரக்கட்டை பொம்மை. எது
இது ஹெட் மசாஜரு.
கருங்காலியில செஞ்சதுங்க இது.
ஃபினிஷிங்கே இல்லாம இருக்கியாடா. வருஷா வருஷம் இதுக்கு கடை வந்தாலும்
வீட்டு ஜாமான பொருட்கள் எல்லாமே இருக்கு. நமக்கு வீட்டுக்கு தேவையான பொம்மை, டெடி, செடி அதெல்லாம் வாங்கி வச்சா சரி. ஜாடி வாங்கலாம் அப்படின்ட்டு.
ஊறுகாய், உப்பு. சரி.
ஆனா டிசைன் செமையா இருக்குது எல்லாம். இதெல்லாம் பாருமா செமையா இருக்குது. இது இது என்ன டீ கப்பா? இதுவுமே நல்லா தான் இருக்கு. 1 கிலோவா?
எல்லாமே ஒரே டிசைன் தான்.
150 ரூபாயா?
ஆ.
இதெல்லாம் சோப்பு டப்பா, ஸ்நாக்ஸு, பாக்ஸு, ஃபேவரெட்டு வென்டன். நம்ம இப்போ உள்ள இருந்து ஒரு வழியா வெளியே வந்துட்டோம். இப்போதான் கொஞ்சம் காற்று அடிக்குது. உள்ளெல்லாம் சரியான ஒரு வெக்க ஜல்ல ஜல்லையா வெட்டி எரிஞ்சிட்டு இருக்கிறாங்க அங்கெல்லாம். பின்னாடி எல்லாம் ஜமாப் வந்துட்டு இருக்குதாட்டக்குது. கொண்டம் அங்கே போயிட்டு இருக்குது பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா கொண்டம் அங்கே இறங்கி அப்படியே வந்து இது பண்ணிடுவாங்க. கொண்டம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது பாருங்க ஷெட்டு. அந்த ஷெட்லேருந்து வெளியே வருவாங்க. தட்டி இருக்கா, இந்த தட்டிலிருந்து இப்படி இங்கே உள்ள போய் இங்கிருந்து சாமி நோக்கி உள்ள போவாங்க. உள்ள போய் அந்த பக்கம் வெளியே வந்துடுவாங்க.
பேக் சைடு இப்ப தெளிவா தெரியும் பாருங்க, எத்தனை பேர் இப்பவே அசம்பிளா இருக்காங்க அப்படின்னு. காலையில வரைக்கும், அதாவது நேற்று நைட்டு மஞ்சள் நீர் இறங்கினதுக்கப்புறம் மக்கள்லாம் வந்து வீர மக்கள் அப்படியே வந்து இந்த கொட்டாயிலே வந்து ஸ்டே பண்ணிக்குவாங்க. நாளைக்கு காலையில, அதாவது காலையில ஒரு 4 மணிக்கு குண்டம் திறந்துருவாங்க. அந்த சமயத்துல தான் கொண்டா இறங்க போறாங்க. முன்னாடி ஒரு சில பல நிகழ்ச்சிகள்லாம் இருக்குங்க. அந்த படைக்கலம் கொண்டு போறது, பொறி மாத்துறது, சாமிக்கு அம்மை அழைக்கிறது, அதெல்லாம் நடக்குங்க. படைக்கலம் வந்து நம்ம முனியப்பசாமி கோயில்ல இருந்தா கிளம்ப போகுது. காலையில வந்து கொண்டை இறங்கி முடிச்ச உடனே சாமி வந்து எல்லாரும் இங்க வந்து எறும்பு கடைக்கு தீர்த்தம் போட்டு அப்புறம் இங்க வெட்டி கொண்டத்தை மூடிடுவாங்க. இதாங்க ப்ராசஸ்.
ஓகே, நம்ம ஜில்லுன்னு ஜிகர்தண்டா சாப்பிடலாம். நம்ம ஜிகர்தண்டா வந்து வாங்கியாச்சு. ஜிகர்தண்டா சம்பவம். நம்ம ஜிகர்தண்டா குடிச்சிட்டு முன்னாடி போயிட்டு இருக்கோம்.
அப்படியே போய் ஜமா போய் கவர் பண்ணுவோம்.
ஜமா போய் பார்க்கலாம் வாங்க. கேமரா பார்த்துக்கிறேன். நைட்டு பார்த்தீங்கன்னா மணி எத்தனை மணி? ஒரு 10:15 ஆச்சு. இதான் பீக் டைம் இது. நைட்டு ஒரு 3 மணி, காலையில் ஒரு 3 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பீக் டைம். பயங்கரமாக இருக்குங்க. மக்கள் தீச்சட்டியோட போகிறாங்க. நேற்று சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அதான் இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய வருவாங்க. அது கரகம் எல்லாம் ஏகப்பட்டது எடுத்து வருவாங்க.
நம்ம ஊர் கொண்டத்தா கோயிலாகட்டும் ஈஸ்வரன் கோயிலாகட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாண்டியர் காலத்து கோயிலுங்க.
ரெண்டுமே வந்து பாண்டியர் காலத்துல கட்டினதுங்க.
கிட்டத்தட்ட ஒரு 900 வருஷத்து கோயிலுன்னு வச்சுக்கோங்களேன். இங்க இருக்கிற ஒரு ஈஸ்வரன் கோயில். சும்மா இது வந்து நம்ம ஈஸ்வரன் கோயில் வந்து சூரிய லிங்கம் தானே, சூரியஸ்தலம்.
ஆமா,
நம்மளோட ஈஸ்வரன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாநல்லூர்ல இருக்கிற ஈஸ்வரன் கோயில் பார்த்தீங்கன்னா சூரியஸ்தலம். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பு.
இப்ப நாங்க பேசுறதே உங்களுக்கு கேட்குமா தெரியல, அந்த அளவுக்கு சவுண்டா இருக்கு.
ஆமாம், ஏன்னா பின்னாடி ஒரே மத்தளம் சவுண்டாக இருக்கே. அதான் நம்ம இந்த கொங்கு வட்டாரத்தில் இந்த கொங்கு பெல்ட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து சூரியஸ்தலம் இருக்கக்கூடிய ஒரே கோயில்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஈஸ்வரன் கோயில் பெருமாநல்லூர் கோயில் தாங்க. ஸோ சிறப்பாக இருக்கும்.
எத்தனை அடி அடிச்சாலுமே அந்த பம்பை மட்டும் தனியா கேக்குது வேறு.
பார்த்தீங்கன்னா 12:30 ஆச்சு. எப்படி பொம்மை 12:30. ஸோ மக்களே, இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வழக்கமாகவே இப்படிதான் இருக்கும். ஆனா
இப்போ லேட்டா ஸ்டார்ட் ஆயிருக்கு, அவ்வளோதான்.
லேட்டா. ஆமா, பார்த்தீங்கன்னா 12:30க்கு மேலே ஆச்சு. இப்போதான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா வருஷம் வருஷம் வந்து ஒரு 8-9 மணிக்கே ஸ்டார்ட் ஆயிரு இந்த லெவலுக்கான சவுண்டு. ஆனா இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆனா இருந்தாலும் தரமா இருக்குது.
சவுண்டு சும்மா கும்மு கும்முன்னு வைக்கிறானுங்க. ஓகே, அவ்வளோதான் மக்களே. இப்போ வந்து நம்ம குதிரைக்கு வந்து தீர்த்தம் போடுற இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா இங்கே வந்து குதிரைகிட்ட உத்தரவு வாங்கினா தான் அங்கே போய் குண்டத்துக்கு போய் மக்கள் வந்து குண்டை இறங்குவாங்க. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு ட்ரம்ஸ் அடிச்சிட்டு இருக்காங்க. சரி வாங்க, நம்ம அந்த இடத்துக்கு போய் பார்ப்போம்.
இங்கே தான் பார்த்தீங்கன்னா சகடு கேட்பாங்க கொண்டத்துக்கு. கொண்டை வந்து சாமி உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நாளை காலையில கொண்டை திறந்து மக்கள் வந்து இறங்குவாங்க. கொண்டம் திறக்கிறதுனா இப்போ நான் எதை சொல்றேன்னா மக்கள் வந்து இறங்குறத சொல்றேன், கொண்டம் இறங்குறத சொல்றேன். உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கு இங்கிருந்து தான் அது அங்க ஒரு அருவாள் வச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அங்க அந்த அருவாள் வச்சு தான் நாங்கள் இப்போ நைட்டு இதுக்கு முந்தின வீடியோவில் இல்லை இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சீக்வன்ஸ்க்கு முன்னாடி வந்து காமிச்சிருப்போம் எருமை கடை வெட்டுறோன்னு சொல்லி. அது இங்கிருந்து கிளம்புறதாங்க எல்லாமே. பாருங்க, இந்த அருவாள் தான் அது. இங்கதான் இருக்குது பாருங்க குதிரை. ஸோ இந்த குதிரை தான் பார்த்தீங்கன்னா துளுக்கி கேட்கற குதிரை. இந்த குதிரை துளுக்குனா தான் குண்டமே இறங்க முடியும் அங்க. ஸோ அந்த குதிரை தாங்க இந்த குதிரை. இங்கதான் வந்து துளுக்கு கேட்கற இடம். இந்த குதிரை துளுக்குச்சுன்னா தான் நம்ம கொண்டத்தா கோயிலில் வந்து துளுக்கு கொண்டை இறங்குவாங்க. குதிரை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல துளுக்கு கேட்பாங்க. துளுக்கேட்டு துளுக்கிருச்சுன்னா இங்கிருந்து கொண்டத்தா கோயில் கூட்டிட்டு போவாங்க. அங்கே போயிட்டு கொண்டத்தை சுற்றி ஒரு ரவுண்டு வரும் குதிரை. ரவுண்டு வந்ததுக்கப்புறம் உள்ள பூ எடுத்துட்டு வந்து சாமி கிட்ட இருந்து போடுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறமேல தான் வீர மக்கள் வந்து இறங்குவாங்க. ஸோ இதாங்க ப்ரொசீஜர். சாமி எந்த ஜோடி ஜோடிச்சு எடுத்துட்டு போறாங்க பாருங்க. இதுக்குள்ள போயிட்டு எடுத்துட்டு வந்து அப்புறமேல் வெளியே வச்சு இது பண்ணுவாங்க. கட்டி வச்சிருந்த குதிரையை வந்து பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இங்கே தான் வந்து தீர்த்தம் அதெல்லாம் போட்டுட்டு துளுக்கெல்லாம் கேட்டுட்டு ஆக வேண்டிய காரியங்கள் எல்லாம் அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. குதிரை அவ்வளோதாங்க. குதிரை வந்து கிளம்பிடுச்சு. குதிரை வந்து அந்த கொண்டத்த கோயில் கிளம்பிடுச்சு. அங்கே பாருங்க, அருவாள் பின்னாடி படை கிளம்புறவங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா படை கிளம்ப இருக்கு பாருங்க.
A few hours later.
Time வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 7:30 மணி ஆச்சு. 4 மணிக்கு வந்து கொண்டு வந்து எல்லாமே இது பண்ணிட்டாங்க, எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து எடுக்கல அப்போ வந்து எல்லாம் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து இப்போ தான் கண்டினியூ பண்ணுறோம். ஸோ பசங்களை வந்து எல்லாம் கிளம்பி வந்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து கொண்டத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் வந்திருக்கிறோம். ஸோ அப்படியே நாங்கள் கண்டினியூ பண்ணலாம் வாங்க. எல்லாமே லைன்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது. அது வரைக்கும் எல்லாமே இருக்குது. சக்க கூட்டமாக தான் இருக்குது. இன்னுமே இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour ஆகும். 1 ஹவருக்கு மேலே தான் ஆகும்.
சரி வாங்க மக்களே, நம்ம போயிட்டு கொண்டை இறங்குறாங்க இல்லையா, ஸோ அதை போய் பார்க்கலாம் வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்சிடிலாம் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. இதுக்கு பார்த்தீங்களா தட்டி இதுலேருந்து அப்படியே ஒன்று ஒன்றா போவாங்க. இந்த இடத்துல போயிட்டு இங்கிருந்து அங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னா 60 அடி கொண்டா, பெரிய கொண்டம் இது. இதே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பண்ணாரிலையும் நடக்கும். ஆனால் அங்கே வந்து வட்டமாக இருக்கும் கொண்டம். ஆனால் இது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கொண்டங்க, 60 அடி நீளம்.
இன்னுமே பார்த்தீங்கன்னா கூட்டம் ஒரு 1 ஹவருக்குலாம் தாங்கும் போல். செம்ம கூட்டமாக இருக்குது.
A few hours later.
பார்த்தீங்கன்னா கிடா வெட்டுறதுக்கு கொண்டாந்துட்டாங்க அருவாள் அங்கே இருக்குது பாருங்க. மணி 9:45 ஆச்சு. ஆல்மோஸ்ட் வீர மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கிடாய் வெட்டுவாங்க. இங்கே கிடாய் வெட்டி குண்டத்தை க்ளோஸ் பண்ணுவாங்க.
அவ்வளோதான் மக்களை, இப்போ வந்து கிடா வெட்டி குண்டத்தை வந்து மூடியாச்சு. கோயில் வந்து கிடா வெட்டும்போது க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி க்ளோஸ் பண்ணியாச்சு, கிடாயும் வெட்டியாச்சு.
மக்களை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒயிட்டு சின்ன கடாய் ஒன்று கொண்டு போனாங்க. அது ரொம்ப நேரமாச்சு துளுக்கு வேலை, கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் இருக்கும்ல துளுக்கு வேலை.
ஒரு 3/4 மணி நேரம் இருக்குது.
அதுக்கப்புறம் ஒரு செம்மி கடாய் கொண்டு வந்தாங்க. ஸோ அது கொண்டாந்தோன்னே துளுக்கிருச்சு, ஒரு கச்சாக்கு தான்.
கொண்டாந்து ஒரு செகண்ட்லேயே துளிக்கிருச்சுங்க.
அதுக்கப்புறம் சரி முடிஞ்சு, அங்கே முடிஞ்சு. அதுக்கப்புறம் ஒன்று பார்த்தீங்கன்னா கொண்டை மூடிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ வந்து கொண்டை மூடிட்டு இருக்காங்க.
இதுக்கப்புறம் கொண்டா இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு.
அடுத்தது வந்து கருப்பராயனுக்கு
இன்னும் அடுத்து வந்து கருப்பராயன் கோயில் இந்த மினிக்கு பார்த்தீங்கன்னா வந்து எருமை கடாய் வெட்டுறதான் ஒன்று.
வெட்டுறது வந்து கருப்பராயனுக்கு
அங்கே முடிச்சுட்டு இங்கே வருவாங்க எருமை கடாய் வெட்டுறது. இங்கே வந்துட்டு இந்த ப்ரொசீஜர்லாம் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ இங்கே வந்து பூஜை போட்டு இன்னும் எருமை கடாய் வெட்டுறது இங்கே க்ளோஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான் முடிஞ்சு. எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு கொண்டமெல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. மினிக்கு தான் மக்களை இப்போ வெட்டினது எருமை கடாய். அதான் மக்களே, ஸோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. So end to end process. So எப்படி கொண்டத்தம்மன் கோயில் ஆரம்பித்து கொண்ட முடிகிற வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் காமிச்சிருக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வந்து கதவு மூடினாங்க பார்த்தீங்களா, திருப்பி திறந்து சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணி இங்கே சப்பரத்தில் சாமியை வச்சு இன்னும் ஈசன் கோயிலுக்கு கொண்டு வருவாங்க. அங்கே வச்சு அங்கே பூஜை போட்டு தேர் மேலே ஏற்றி அதுக்கப்புறம் தான் ராஜவீதி சுற்றும் தேர். அது வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு 5 மணி அந்த மாதிரி ஆயிரும், 4 மணி 5 மணி ஆயிரும் தேர் ஆரம்பிக்கிறது.
சாயங்காலம்
நிலம் சேர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மணி ஆயிரும் நிலம் சேர்றதுக்கு.
ஒரு 8 மணி ஆயிரும்.
இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். நம்ம தேர் சுற்றுறது, தேர் ஆமாம் தேரை வந்து இழுக்கிறது, அதை சுற்றுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர் வீதி சுற்றுறது வந்து செப்பரேட்டாக இன்னொரு வீடியோவாக நம்ம பார்க்கலாம்.
அடுத்த ஒரு வீடியோ போடலாம்.
ஸோ இந்த வீடியோ வந்து இதோடய முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க.
ஷேர் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க.
ஸோ மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆளில் பட்டுக்கோங்க.
Tata, bye bye, see
so அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு ஃபிட்டும் உங்களை தேடி வரும். ஸோ அதுக்கு முன்னாடி டாட்டா சொல்லக்கூடாது. சரி இப்போ சொல்லலாம், tata bye bye see.
bye bye.